எல்லாரும் கண்டிப்பா சுவச்சு பார்க்க வேண்டிய ரசத்துல இந்த ஆட்டு எலும்பு ரசமும் ஒண்ணு உணவுல இதுவும் ஒண்ணு ஆயிடும் இது அந்த அளவுக்கு சுவையான எலுமையா செய்யக்கூடிய ரசம் ஆட்டு எலும்பு ரசம் பண்றதுக்காக அரை கிலோ ஆட்டு எலும்பை சுத்தமா ஒரு முறைக்கு ரெண்டு முறையா கழுவி எடுத்துக்குவோம் ரசத்துக்காக பதினஞ்சு கிராம் புளி அதாவது எலுமிச்சை பல அளவு புளியை இப்பவே ஊற வச்சிருவோம் கொஞ்சம் கல்லுப்பு அரை தேக்கரண்டி மஞ்சள் ரெண்டையும் சேர்த்து எலுமண பெரட்டி விட்டுருவோம் அடுத்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் ரெண்டையும் சேர்த்து எலும்பு நல்லா வேக விட்டுருவோம் கிராம் மிளகு நாலு கிராம் சீரகம் ரெண்டையும் நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிட்டு அடுத்து நூறு கிராம் பூண்டு இருபது கிராம் சின்ன வெங்காயம் இத மிளகு சீரகத்தோடய சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துருவோம் நாலு கிராம் மர கொத்தமல்லி அஞ்சு வரமிளகாய் இதையும் அம்மியில வச்சு அரைச்சு எடுத்துக்குவோம் ரெண்டு தக்காளிய கையாலிய நல்லா பிழிஞ்சிட்டு ஊற வச்சிருந்த புளியவும் கரைச்சு தக்காளி கூடவே சேர்த்துருவோம் இப்ப இது கூடவே அரைச்சி வச்சிருந்த பூண்டு சீரகம் ரெண்டு பச்சை மிளகாய் கூடவே அரைச்சி வச்சிருந்த வரமிளகாய் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கரைச்சு விட்டுருவோம் எலும்பு நல்லா வெந்து தண்ணி பாதியா சுண்டுனதும் வேக வச்சிருந்த எலும்பை இறக்கிடலாம் அடுத்து கொஞ்ச எண்ணெயில அரை தேக்கரண்டி கடுகு அரை தேக்கரண்டி வெந்தயம் கொஞ்சம் கறிவேப்பிலை மூணு வரமிளகாய் கரைச்சி வச்சிருந்த புளித்தக்காளி கரைச்சி வச்சிருந்த புளி தக்காளியை சேர்த்துட்டு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருவோம் இப்ப வேக வச்சிருந்த ஆட்டு எலும்பியும் வேக வச்சிருந்த தண்ணியவும் சேர்த்து வேக விட்டுருவோம் சுவைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துட்டு ரசம் நொறக்கட்டி வரும்போது கொத்தமல்லி இலையை மேலாவா தூவி விட்டு கொதி வரத்துக்கு முன்னாடி ரசத்தை இறக்கிடுவோம் மணக்க மணக்க ஆட்டு எலும்பு ரசம் இப்ப சாப்பிட தயாராயிடுச்சு